நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனேஸ்வரம். புதுயுகம் அன்பு ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இது சனி பெயர்ச்சி சிறப்பு நேரலை நிகழ்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி சிறப்பு நேரலை நிகழ்ச்சி நமது அன்பு ரசிக பெருமக்களுக்காகவே நமது புதுயுகம் தொலைக்காட்சி பிரத்யேகமாக திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் திருத்தலத்தில் இருந்து நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. நமது அன்பு ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் சனீஸ்வர பகவானின் பேரருள் முழுமையாக கிடைப்பதற்கும் சனிப்பிணி அகலுவதற்கும் வேண்டி வணங்கி இன்றைய நேரலைக்குள் பயணிப்போம். இந்த சனி பெயர்ச்சி நமக்கெல்லாம் எப்படிங்க இருக்க போகுது? யாருக்கெல்லாம் ஜாலி, யாரெல்லாம் கொஞ்சம் நிதானமா இருக்கணும், யாரெல்லாம் காலி, இந்த மாதிரி நிறைய விளக்கங்களை நமக்கு தெளிவாக எடுத்துரைப்பதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு புதுயுகத்தின் ஆஸ்தான ஜோதிட வல்லுனர் ஜோதிஷாச்சாரியார் ஜோதிட கலாரத்னா திரு மகேஷ் ஐயர் அவர்கள். வாங்க நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சியில நம்ம வாழ்க்கையில எல்லாம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.
சார், சனி பகவான் அப்படின்னு சொன்ன உடனேயே மனசுக்குள்ள அப்படியே பதறுது சார், கை கால்லாம் நடுங்குது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் சார் அவர், ஒரு கமாண்டர் இன் சீஃப் மாதிரி. நம்ம வாழ்க்கையில வந்து ஏழரை சனி இருக்கட்டும், அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, எது இருந்தாலும் வந்து சார் இந்த சனீஸ்வர பகவான் வந்து நம்மள ஏதாவது பாதிப்பு கொடுப்பாரோ அப்படிங்கிற ஒரு பயம் மனசுக்குள்ள எழுது சார். சொல்லும் போதே மனசெல்லாம் படபட படங்குது. இந்த சனி பயிற்சி எங்களுக்கெல்லாம் எப்படிதான் சார் இருக்க போகுது சொல்லுங்க.
பொதுவாக ஏன் இந்த மாதிரி சனி பகவான் வரும்பொழுது நமக்கு இந்த பாதிப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சனீஸ்வரர் யார்? சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. சனினா நிதானமாக, சரம்னா நிதானமாக நகரக்கூடிய கிரகம்னு பேர். இந்த சனீஸ்வரர் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் தர்மகாரகர் கர்மகாரகர்னு ரெண்டு பேர் எடுத்துக்கோங்க. ஸோ தர்மகாரகர் கர்மகாரகர், மற்ற கிரகங்களை விட சனீஸ்வரருக்கு என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக நம்ம போகும்போது ஜோதிடத்தை பற்றியும் நம்ம நிகழ்ச்சியை பற்றியும் மற்றவர்களை விட நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாருக்கும் ரொம்ப தெளிவாக புரியும். இந்த மற்ற கிரகங்களை விட சனீஸ்வரருக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் என்னென்னா, தான் இருக்கிற ராசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ராசியும் பக்கத்தில் இருக்கிற ராசியும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ராசி, அதாவது தன்னுடைய இடது பக்கம் வலது பக்கம் இருக்கக்கூடிய ரெண்டு ராசிகளையும் தன் ஆக்கர்ஷணத்தில் கொண்டு வந்துப்பார். மற்ற கிரகங்கள் தான் இருக்கிற வீட்டில் மட்டும்தான் அதனுடைய பலத்தை கொடுக்க முடியும். ஆனால் சனீஸ்வரர் மூன்று வீட்டுக்குண்டான பலத்தை தன்னுடைய பக்கம் இழுத்துக்கிறார். அப்போ அந்த மூன்று வீட்டுக்குண்டான தான் இருக்கிற இடம் இந்த பக்கம் இந்த பக்கம், அதான் ஏழரை சனி. ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார். அப்போ மூணு ராசியும் சேர்த்துங்க 7.5 வருஷம், அதான் ஏழரை சனின்னு பேர். அடுத்த பாயிண்ட்டு, அப்போ மூணு ராசியை தன் கண்குள்ளே கொண்டு வந்துட்டாரா. அடுத்த பாயிண்ட் என்னென்னா அஷ்டம சனி. சார் ஏழரை சனியாவது பரவாயில்ல சார், ஏழரை சனியை மொத்தமாக 14 வருஷம் போட்டு ஒரு 2.5 வருஷத்தில் கொடுத்த மாதிரி அஷ்டம சனி இருக்கே சார் அப்படின்னு சொல்லக்கூடிய வருஷம். அப்போது அஷ்டம சனிங்கிற ராசியை தன் கேப்சரில் கொண்டு வந்துடுறாரா. மற்ற கிரகங்கள் நான் சொல்கிறேன் பாருங்கள், அவங்களுடைய ராசியில் 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் போயிடுத்துன்னா அந்த கிரகத்துக்கும் அந்த ராசிக்கும் சம்மந்தம் விட்டு போயிடும்.
ஆனால் சனீஸ்வரர் அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணுவார். அந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்துக்கு அவர் போய் உட்காந்துட்டாருன்னா அஷ்டம சனி முழு அந்த ராசியை தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறாரு. அப்போ மற்ற கிரகங்கள் கைவிட்டுருது, இவர் என்ன பண்ணுறார், முழு கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறார். ஏற்கனவே 3 ராசி, இப்போ அஷ்டம சனி 4 ராசி ஆச்சா. அடுத்தது 5வது சொல்கிறேன். அஷ்டம சனியோடு விட்டால் பரவாயில்ல, அதில் பாதி இருப்பாங்க பார்த்தீங்களா, அர்த்தாஷ்டம சனின்னு பேர். 4ஆம் இடத்து ராசி. அந்த 4ஆம் இடத்து ராசியும் தன் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவார். அப்போது முதல் 3 ராசி, அஷ்டம சனி 4வது ராசி, அர்த்தாஷ்டம சனி 5வது ராசி. இப்போ 5 ராசியை சொல்லிட்டேன். இதோட விட்டால் பரவாயில்ல, அவர் ஒரு ராசியை பார்ப்பார் பார்த்தீங்களா, அந்த ராசியை தன் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவார். அவருக்கு வந்து 3, 7, 10ஆம் இடம் பார்வை. அப்போது அவர் ஒரு ராசியை பார்ப்பார், 3ஆம் இடத்தை பார்ப்பாரா, அதை கண்ட்ரோலில் கொண்டு வருவார். ஏற்கனவே 5 சொல்லியிருக்கேன், இப்போ 6. 7ஆம் இடம் அவர் பார்வை, அடுத்தது 7, அடுத்தது 10ஆம் இடம் 8. ஒரு கிரகம் வந்து 12 ராசியில் 8 ராசியை தன் கேப்சரில் வச்சுன்னு இருக்குன்னா இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, இது ஒன்றோட அவர் முடியறது கிடையாது. வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமேல் புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சனி அதுக்கப்புறம் பாம்பிரண்டும் உடனே சொல்ல, சனி பாம்பிரண்டும் உடனே அப்படின்னா என்னன்னா, இந்த சனீஸ்வரர் கூட 2 பேர் இருக்கா, வெறும் நவகிரகத்தில் மட்டும் கிடையாது. இவருக்கு கொடுத்த வேலைகளில் அவர்களுக்கும் வேலையை புஷ் பண்ணி விட்டுருவார். அப்போது ஏற்கனவே 8 ராசியை தன் கண்ட்ரோலில் கொண்டு வந்திருக்காரு. ராகு கேது 9, 10 ராசியாச்சா, மீதி இருக்கிறது 2 ராசி.
2.
இந்த 2 ராசியை அவர் கண்ட்ரோலில் கொண்டு வர்றது கஷ்டமா என்ன? கிடையாது. அப்போது இந்த 2 ராசியை தான் அவங்க சௌக்கியமாக இருக்குது. இதுதான் இந்த சனீஸ்வரர் நகர்ந்தாலே அது என்னென்ன பாதிப்பை கொடுக்கும், அது என்னென்ன பிரளயத்தை கொடுக்கும், என்னென்ன மாற்றத்தை கொடுக்கும், என்னென்ன விஷயங்கள்ல அவர் தன்னுடைய கைவசம் வச்சுட்டு இருக்காரோ அதை ஒரு உழுக்கு உலுக்கி காண்பிக்கிறது தான் சனிப்பெயர்ச்சி. 2.5 வருஷம். அதனால தான் சனிப்பெயர்ச்சினா இவ்வளோ பயப்படுறோம் நம்ம.
நிச்சயமா சார், சொல்லும் போதே சும்மா அதிருதுல அப்படிங்கிற மாதிரி இருக்கு சார். அவர்கிட்ட மாட்டிக்கிட்ட அந்த 10 பேர் யாரு, அப்பாடா அப்படின்னு மூச்சு விடுற அந்த 2 பேர் யாரு சார் ராசின்னு?
இப்போ ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி அப்படின்னு ஒரு ராசி, அடுத்தது ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். எனக்கு பயமாக இருக்குது, என்னென்னா டெய்லி ராசி பலன் சொல்லி சொல்லி திருப்பி ராசி பலனை சொல்லிடக்கூடாது. ஏன்னா ஃபுல்லாக காலையிலேருந்து என்னது ராசி பலனே நம்ம புது யுகத்தில் வருஷம் பூரா நம்ம சொல்லியிருக்கோம்.
சார் நிறைய பேர் வந்து அவங்களுடைய இனிய நாள் துவக்கமே வந்து உங்களுடைய ராசி பலனை கேட்டுதான் அப்படின்னு நானே நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன் சார். எங்க வீட்லயும் எப்பவுமே காலையில புதுயுகத்தின் மகேஸ்வரி ஐயா அவர்களுடைய ராசி பலன்ல தான் எங்க நாளே துவங்கும் அப்படின்னு நாங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்போம் sir. Over to you.
So ஆக மேஷராசி, இந்த மேஷராசியில் இப்போ எங்கே இருக்காருன்னா கரெக்டாக 10ஆம் இடத்துல கரெக்டாக பார்த்துட்டோம்னா கும்பத்துக்கு வர்றார், 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். அந்த 11ஆம் இடத்துக்கு வர்றது நல்லதா அப்படின்னு கேட்டாலும் நல்லது. உதாரணமாக நான் சொல்கிறேன், எனக்கு எதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் பிடிக்கும். அந்த பிடிக்கிறதெல்லாம் அப்படி கொஞ்சம் தள்ளி வச்சா எப்படி இருக்கும்? அதாவது காரியம் நடக்கும், ஆனால் தள்ளி அந்த காரியம் நடக்கும். இன்னொன்று மேஷராசிக்காரங்க நோட் பண்ணிக்கணும். இப்போ நான் சொல்கிறது பூரா ஒரு நோட்டு பேனா வச்சு நோட் பண்ணிக்கிறதே ரொம்ப நல்லது. நான் அப்புறங்கிற காரியத்தை தள்ளி போட்டிங்கன்னா அது அப்புறம்தான், அது அப்புறம் அப்புறம் அப்புறம்தான் போகும். அப்போது அதை தள்ளியே அந்த காரியம் போடப்படாது, உடனே இப்பொழுதுன்னு அந்த காரியத்தை பண்ணிக்கணும் வேண்டும். அதே மாதிரி இவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற கும்பராசியிலிருந்து இவர் மேஷத்தை பார்க்குறார். யாரு? சனீஸ்வரர். யார் பார்வை பொல்லாதது? கோயிலில் போனால் நேராக நின்றுட்டு இருக்கா பிராமணா அப்படி பிடிச்சி இப்படி திருப்பி நிற்க வச்சிருவார். ஏன் அப்படின்னா சனி முன்னாடி நிற்காத, சொன்னா கேளு, சனீஸ்வரர் நல்லவர், அவர் பார்வை சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லி திருப்பி நிறுத்திடுவார். அப்போ அந்த சனி வந்து மேஷராசியை நேராக பார்க்குறார். இப்படி பார்க்கும் பொழுது என்னன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம், அப்புறம் பார்த்துப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை, ஒரு சின்ன ஒரு இது, நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கும், இவா சொல்கிறது தப்பாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை அவளுக்குள்ளே ஜாஸ்தியாக வரும். ஒன்று இவா பேரில் இருக்கிற நம்பிக்கை மற்றவாளுக்கு குறையும். இவா பேரில் இருக்கிற நம்பிக்கை மற்றவாளுக்கு ஒருவேளை இவா பொய் சொல்கிறாளோ அப்படிங்கிறத மற்றவா சென்ஸ் பண்ணுவா. இது ஒரு பாயிண்ட். அடுத்தது கும்பத்திலிருந்து நேராக சிம்ம ராசியை பார்க்குறார். மேஷத்துக்கு சிம்மம் வந்து 5ஆம் இடம். 5ஆம் இடமா இருக்கும்போது குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கேர் எடுத்து கவனிச்சு கையை பிடிச்சவங்களும் கூட்டிகிட்டு போனோம். சில பேர் நான் பார்த்துருக்கேன் ஃபேஸ்புக்கில், என் பையனுக்கு ரோஸ் மில்க் தான் பிடிக்கும், அது பிடிக்கும், இது பிடிக்கும்னா வேறு யாராவது ரோஸ் மில்க் கூட்டிகிட்டு வந்துடுவா. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த குழந்தைகளை வச்சுக்கிறது, பாதுகாப்பாக பார்த்துக்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. கணவன் மனைவி ஒற்றுமை, அன்னோன்ய விஷயத்தில் கேர் எடுத்து பார்த்துக்கணும். இதெல்லாம் மேஷராசி என்பர்கள் கவனிக்கிறது. சொந்த பந்தங்களை நம்பும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் மேஷராசி என்பர்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். திடீர்னு ஒரு காரியம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வா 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 உடனே கிளம்பணும், இப்போ உடனே 5 நிமிஷத்தில் நம்ம கிளம்பி ஆகணும் போகணும் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இப்போ முடியாதுன்னு சொல்லிடுறது தப்பே கிடையாது. இந்த பணம் கொடுத்தா அரை மணி நேரத்தில் எனக்கு கொடுத்தே ஆகணும். யாராவது அர்ஜென்சி பண்ணால் முதல்ல அந்த அர்ஜென்சியை நீங்கள் இது பண்ணணும், அவாய்ட் பண்ணணும். அதனால் இந்த அர்ஜென்சி விஷயங்கள் ஆகவே ஆகாது. இதெல்லாம் மேஷராசி என்பர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பட் நீங்கள் எண்ணிய காரியம் கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு மே மாதத்துக்கு மேலே குரு மாறுறார், அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு இருக்குது. அதனால் மேஷராசி அன்பர்கள் இதில் கவனம், இதில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
மேஷம் பொறுத்த மட்டிலும் நிதானம் தேவை அப்படின்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. அடுத்ததாக ரிஷபத்திற்கு எப்படி இருக்க போகுது சார்?
ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ரிஷபத்துக்கு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக 10ஆம் இடத்துக்கு வர, இந்த 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழிலில் சில தடுமாற்றங்கள், சில யோசனைகளில் தடுமாற்றங்கள் இருக்கும். ஒரு 6 மாதம் அப்படியே யோசனை பண்ணும். சார் இப்போ தானே சார் அஷ்டமசனி அதெல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்காவது வந்திருக்கேன் சார், இப்போவும் இந்த மாதிரி அப்படின்னு சில பேர் இப்படி யோசிப்பான். இதெல்லாம் ஏன் அப்படின்னு கேட்டோம்னா அவளுக்கு அந்த குழப்பங்கள் அப்போ இருக்கும். இந்த குழப்பங்களில் முடிவெடுக்கிறது ஒரு 6 மாதம் ஆகும். 6 மாதத்துக்கு அப்புறம் ஸ்திரமாக அவங்களுக்கு முடிவெடுக்க முடியும். இந்த காலகட்டத்தில் குரு கூட 12ஆம் இடத்துல இருக்கும்பொழுது ஏதேனும் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த கம்மிட்டடான விஷயத்துக்கு போகிறது, திருமண காரியங்கள், நகை சேர்த்து வைக்கிறது, இந்த சேர்த்து வைக்கிறதுல ரொம்பவுமே கவனமாக பார்த்துட்டா ரொம்ப நல்லது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது தப்பு கிடையாது. அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் என்ன, சரி வர லீகல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் வாங்கிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. திருமண காரியங்கள்லாம் கொஞ்சம் கை கூடுறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தட்டி போனால் கூட, தள்ளி போனால் கூட அந்த காரியங்கள் நடந்துடும். அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது. தொழில் முறைகளில் கவனம் என்பது தேவை. யாராவது டக்குன்னு என்ன நம்புங்க, நீங்கள் வந்து இந்த வேலையை விட்டுட்டு கண்டிப்பாக வந்துடணும், இந்த வேலை இல்லைன்னா என்ன, நம்ம சூப்பர் வேலை இருக்குன்னு சொன்னால் கடைசியில் கப்பல் தள்ளுற வேலையாக போயிடும், அவ்வளோதான்.
கடல்ல இறங்கி கப்பலை தான் தள்ளணும்.
அதில் கவனம் என்பது தேவை ரிஷபராசி அன்பர்களுக்கு.
ரிஷபம் கவனம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்ததாக மிதுனத்திற்கு எப்படி இருக்க போகுது சார்?
மிதுன ராசி நேயர்களுக்கு போட்டு அஷ்டம சனி பாடாப்படுத்தி கொடுத்துருது சார். நீங்கள் சொல்கிறேன், நான் சொல்கிறது இல்லை, அவ்வளோதான். அதில் ஒரு கமலஹாசன் சார் சொன்ன மாதிரி, என்ன இந்த விஷயத்தை இவ்வளோ சிரிச்சுட்டே சொல்கிறேன், வெளியில் சிரிக்கிறேன், உள்ளே அழுதுன்னு இருக்கிற மாமான்னுவார். அந்த மாதிரி ரொம்ப சில கவலைகள் அப்பப்போ வந்து போயின்னு இருந்து இப்போ பரவாயில்ல, அவளுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் வந்து இருந்துட்டுருக்கு. அதனால் மிதுன ராசிக்கு ஒரு அளவுக்கு பரவாயில்லையாக இருக்கக்கூடியது. கவனமாக இருக்கக்கூடிய ரெண்டு விஷயத்தில் என்னென்னா, பொருட்கள்லாம் மறதி வந்துடும் ஒன்று, தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும், அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். ஒருவேளை அப்பா வந்து உங்களுக்கு தொழில் பண்ணி கொடுத்தார், இந்த தொழில் நீ பார்த்துக்கூட வந்த அப்படின்னு சொல்கிறார். அந்த தொழிலை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது இவரை விட 10 மடங்கு நான் ஜெயிக்கணுங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கும். அரசியல்லையும் அப்படித்தான், அல்லது பதவியில் அப்படித்தான். அப்பா பார்த்து அப்பா கொடுக்கக்கூடிய விஷயத்தை ரொம்ப கவனமாக கையாளணும். சொத்து, வீடு, வாடகைக்கு விட்ட வீடு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அவரோட 10 மடங்கு பேர் வரணுங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அவருடைய ஆரோக்கியத்திலே அக்கறை எடுத்து பார்த்துக்கணும்.
மிதுனம் பொறுத்த மட்டிலும் கவனம் கொஞ்சம் நிறையவே தேவை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்ததாக கடக ராசிக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்க போகுது சார்?
நான் நிறையா சொல்லாத விஷயம் யாருக்குன்னா கடகம்தான். டயத்தை நிறைய எடுத்துக்க மாட்டேன். ஏன் எடுத்துக்க மாட்டேன்னா, ஒரு ப்ளஸ்ஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நிறையா சொல்லலாம். பாருங்க, கடகம்னாலே இருமறது. ஸோ கடகத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அஷ்டம சனி வந்திருக்கு. அஷ்டம சனி இப்போ நிறையா ஜாதகம் பார்க்க வரவா பூரா பார்த்துட்டுனா கடகத்தில் இருக்கிறவா வரா. தப்பு கிடையாது. யார் யார் எப்படி எப்படி என்னென்ன ஏது ஏது அப்படிங்கிறத அவளுக்கு புரிய வச்சிரும். நான் இருக்க நீங்கள் ஏன் கவலைப்படுறேன், எப்போவுமே உங்கள் கூட இருப்பேன்னு சொன்னவா திரும்பி பார்த்தா ஆள் இருக்காது. அதே மாதிரி சம்பந்தமே இருக்காத ஒருத்தர் கூட ஹெல்ப் பண்ணுவாள். ஸோ அந்த மாதிரி கடவுள் யார் உண்மை யார் பொய் இப்படிங்கிறத ரொம்ப அழகாக தெரிய வச்சுருவார். கடகராசிக்கு பரவாயில்ல, கடகத்து கூட இருக்கிறவாளுக்கு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? குடும்பத்தில் மூணாவது மனுஷாலை விட்டு பேச விடக்கூடாது. எங்கள் வீட்டில் பிரச்சனை சார், நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேச கூட இருக்கிறவாளுக்கு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? குடும்பத்தில் மூணாவது மனுஷாலை விட்டு பேச விடக்கூடாது. எங்கள் வீட்டில் பிரச்சனை சார், நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசி எனக்கு முடிச்சு கொடுங்க.
அதெல்லாம் பண்ணக்கூடாது. பண விவகாரங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம பணத்தை வெளியில் காண்பிக்கப்படாது. முடிஞ்ச வரைக்கும் மனைவிட்டியோ அல்லது கணவர்கிட்டையோ அம்மாட்டியோ அப்பாட்டியோ கொடுத்து வச்சுடுறது நல்லது. இது என் பணம் இல்லை, it's not mine அப்படின்னு நினச்சிக்கிறோம். சேர்த்து வச்சுக்கிறது என் காசு கிடையாது அப்படிங்கிறதை நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த சேர் ஒரு நிமிஷம் நகர்த்தி இப்படி போட முடியுமா? என்னை போய் இங்கே உட்கார சொல்லிட்டா பாருங்க, கொஞ்சம் இப்படி என்னை அங்கே உட்கார சொல்லிட்டு பார்த்தல. அப்படி எதை எடுத்தாலும் அவளுக்குள்ள அந்த ஒரு இது இருக்கும், என்னை அவமானப்படுத்திட்டா, மரியாதை கொடுக்கல, மதிப்பு, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தானாக கிரகநிலை தோண வைக்கும். அது கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குது. குரு பகவான் இப்போ வர, குரு வரங்காட்டி உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அதனால் பயப்பட வேண்டாம். எப்போவுமே நீங்கள் இப்போ எப்படி இருக்கலோ, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் அதே விஷயத்தில் பிடிமானமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் 365 நாள் கோயிலுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லை வீட்டிலேயே கோயிலாக கட்டி வீட்டிலேயே கோயிலாக இருந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க, நல்லது.
அடுத்து சிம்மத்திற்கு இந்த சனிப்பெயர்ச்சியில அவங்க எப்படி இருக்கணும் சார்? சிம்மம் வந்து கர்ஜிக்குமா இல்ல அவங்க கப்சுப்புன்னு சைலண்டா இருக்கணுமா சார்?
நித்தியகண்டம் பூர்ணாயுஸ் மாதிரியே இருக்குது சார். நீங்கள் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அது இன்றைக்கி என்ன பிரச்சனை வரப்போகுதோ, நாளைக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதோன்னு சொல்லிகிட்டே இருப்பாள். அந்த மாதிரி இருக்குது பயம். வயசானவன், ரொம்ப வயசானவன் இருந்தால் கொஞ்சம் பயந்துக்கிறா. மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ அந்த அற்புதமான அந்த உற்சவருடைய தீபாராதனையோட சிம்மராசிக்கு கிடச்சிருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய பாக்கியம். அதனால் பயப்பட வேண்டியதில்லை, நான் இருக்கேன் கவலைப்படாதேங்கிற மாதிரி அந்த தீப ஆராதனையை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். சனீஸ்வரருக்கும் அர்ச்சனையும் நடந்துட்டு இருக்கு. அதனால் சிம்மராசிக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த இது இருக்கங்காட்டி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் பயம் உணர்வுகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும்.
ஓகே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் கவனம் தேவைப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பப்போ பயம் இருக்கும், கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்ததாக கன்னிக்கு எப்படி இருக்க போகுது சார்?
கன்னிராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் என்பது தேவை. வேலை வாய்ப்பில் யாராவது ஏதாவது ஒன்று சொன்னால் இவா தான் முதல் எதிரி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வேலை வாய்ப்பில் ஏதாவது இந்த சிண்டு முடிகிறது, ஏதாவது அப்படி சொல்கிறது இப்படி சொல்கிறதுலாம் இருந்துட்டு இருப்பாங்க. அது மாதிரி வேலை வாய்ப்பில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மற்றபடி குரு மாறுறார் மே மாதத்துக்கு மேலே ரொம்ப அற்புதமாக இருந்துட்டுருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. கல்யாண காரியங்கள்லாம் கூடி வரதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு.
நம்ம வந்து கன்னிராசி வரைக்கும் பார்த்தோம். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்கள் எங்களுக்கு சொல்ல மாட்டீங்களா, நாங்க வெயிட் பண்றோம் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு சொல்லிடலாம் சார்.
துளாராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டோம்னா வேலை வாய்ப்பு சொல்லிட்டு இருந்தேன். உடல் ஆரோக்கியத்தில் கவனம்னு நான் சொன்னேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு எப்பவுமே 2 ஜாக்பாட் இருக்குது. ஏற்கனவே சொன்னேன், திருப்பி துளாராசிக்கு திருப்பி நான் வந்து <laughs> சொல்லிட்டு இருக்கேன்.
Second jackpot.
அதனால் துளாராசிக்கு வேலை வாய்ப்பு, மறைமுக எதிரிகள் இருப்பா. இந்த 3 விஷயத்தை சொல்லிட்டேன்.
ஓகே, விருச்சிகம்.
விருச்சிக ராசிக்கு இடமாற்றம் ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கறதா இருக்கா. அர்த்தாஷ்டம சனி வந்து இருந்துட்டுருக்கு. இந்த இடத்துல வந்து இந்த இடம், வீடு, பொருள், ஏதாவது வாகனம் வாங்குறது, வாங்கக்கூடிய பொருட்கள் லீகலாக செக் பண்ணிக்கிறது நல்லது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா சில விஷயங்களில் கோபித்துக் கொள்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. திடீர் முடிவுகளை மாற்றிக்கொள்றது போது பெரியவங்ககிட்ட கேட்டுண்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும்.
ஓகே, தனுசு ராசி சார்.
தனுசு ராசிக்கு இடமாற்றம், இந்த மாதிரி மாற்றங்கள் நிறையா இருக்கும். அலைச்சல்கள் நிறையா இருக்கும்.
எல்லாருக்கும் 7.5 சனி இருந்தது, எங்களுக்கெல்லாம் 9.5 சனி சார், நாங்கள் 9.5 வருஷமாக படாத பாடு பட்டோம்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பா. இப்போ அந்த டைமெல்லாம் மாறி ஓரளவுக்கு நன்னா இருக்குது. இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு காலத்தில் பயிர் செய் அப்படின்னு சொல்லுவா. இந்த மாதிரி காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளக்கூடிய இந்த பழமொழியெல்லாம் உங்களுக்கு ஒத்து வரும். ரொம்ப சக்ஸஸான டைமாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம், வெற்றி நிச்சயம்.
மகரம்.
மகர ராசிக்கு சில பேர் சொல்லுவா இல்லையா, நாக்கில் சனி உட்காந்துருக்கு கவனமாக இருக்கணும்னு. பேசும்போது கவனமாக இருக்கணும். பிறரை சொடிக்கிற அளவுக்கு பேசப்படாது. பிறர் பேசினா கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும். குடும்பத்தில் சில மூணாவது மனுஷால விட்டு பேச வைக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. பண விவகாரங்களுக்கு கவனம் என்பது தேவை. மற்றவர்கள்ட்ட பணத்தை கொடுத்து வைக்கப்படாது. அதே மாதிரி பணத்தில் விளையாட்டு ஆகாது. இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி பார்த்துட்டுனா அந்த சாப்பிடும்போது ஃபுட் பாய்சன் எனக்கு இது ஆகாதுன்னு சொன்னால் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர ராசிக்கு மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, நல்லது தான் நடக்கும்.
கும்பராசி சிவசுப்பிரமணியம் சாருக்கு ஒரு அழகான கதை வாயிலாக நீங்க சொன்னீங்க. இருந்தாலும் இப்ப கும்பத்துக்கு சனீஸ்வர பகவான் வந்துட்டார், அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இருக்கார். ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவா. சனி பார்வை பொல்லாது, சனி இருக்கிறது தப்பு கிடையாதுன்னு சொல்லுவா. இருந்தாலும் உடம்பு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நிதானமாக காரியம் நடக்கும். அந்த காரியங்கள் நிதானமாக இருந்தாலும் தப்பு கிடையாது. வெற்றி நிச்சயம் ஃப்யூச்சரில் உங்களுக்கு உண்டு. ஒரு சில விஷயங்கள்லாம் மற்றவா எதிர்பார்ப்பு உங்களால் பூர்த்தி செய்ய முடியாது. அவள் வேக வேகமாக எதிர்பார்த்தா நம்ம கொஞ்சம் லேட்டாக இருந்துட்டுருப்போம். நல்லது தான், தப்பு கிடையாது. ஆனால் நின்று ஜெயிப்போன்னு சொல்கிற அளவுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும்.
அடுத்ததாக மீன ராசி, இப்ப எங்களுக்கு ஆரம்பிக்குதே அப்படிங்கிற ஒரு கவலையில இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க சார்?
மீனராசி அன்பர்களுக்கு இப்போ திருநள்ளாறு தரிசனமே ஒரு பெரிய சான்றிதழ், நல்ல மாற்றத்தை கொடுக்குற அளவுக்கு இருந்துட்டுருக்கும். டக்கு டக்குன்னு மாறக்கூடாது. எதையாவது மாறணும்னா தான் பிரச்சனைகள் இருக்கும். சின்ன சின்ன இந்த வழுக்கிற இடம், தண்ணி இருக்கிற இடத்துல கவனம் என்பது தேவை. அதே போன்று ரொம்ப காசு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இப்போ நிறையா கொடுக்குறாருன்னு நினச்சிட்டு சந்தோஷப்பட்டு பின்னாடி எதுலையாவது விட்டு செலவு பண்ணிடக்கூடாது. அதனால் கொடுப்பதை சேமித்து வைத்துக்கொண்டு மற்றவர்கிட்ட கொடுக்கறது நல்லது. வாரா வாரம் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. தான தர்மங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. இறைவனை தினந்தோறும் வேண்டிக் கொள்வது நல்லது. 365 நாளும் கோயிலுக்கு போயிட்டு வர்றது அதை விட நல்லது.